யோசுவா அதிகாரம் 2 கேள்வி பதில்கள். யோசுவா எங்கிருந்து எத்தனை வேவுக்காரர்களை எரிகோவுக்கு அனுப்பினார்? சித்தீமில் இருந்து 2 வேவுக்காரர்களை. வேவுக்காரர்கள் எந்த வேசியின் வீட்டில் தங்கினார்கள்? ராகாப். வேவுக்காரர்கள் வந்த காரியம் யாருக்கு சொல்லப்பட்டது? எரிகோவின் ராஜாவுக்கு. எரிகோவின் ராஜா ராகாப் அண்டைக்கு ஆள் அனுப்பி யாரை வெளியே கொண்டு வர கூறினார்? வேவுக்காரர்களை. ராகாப் வேவுக்காரரை எங்கு மறைத்து வைத்திருந்தாள்? சணல் தட்டைக்குள். யோர்தானுக்கு போகிற வழியில் எது மட்டும் வேவுக்காரரை தேட போனார்கள்? துறைகள் மட்டும். கர்த்தர் இஸ்ரவேலருக்காக சங்காரம் பண்ணின எமோரியரின் 2 ராஜாக்கள் யார்? சீகோன், ஓகூக். எங்கள் ஜீவனே உங்கள் ஜீவனுக்கு ஈடு என்று யார் யாரிடம் கூறினார்கள்? வேவுக்காரர் ராகாபிடம். கர்த்தர் தேசத்தை தங்களுக்கு கொடுக்கும் போது எதை பாராட்டுவோம் என்று வேவுக்காரர்கள் கூறினார்கள்? தயையும் சத்தியமும். ராகாப் வேவுக்காரரை எதன் வழியாய் இறக்கிவிட்டாள்? கயிற்றினால் ஜன்னல் வழியே. யாருடைய வீடு அலங்கத்தின் மதிலில் இருந்தது? ராகாப். ராகாப் வேவுக்காரரை எங்கே போய் 3 நாட்கள் ஒளித்திருக்கும்படி கூறினாள்? மலையில். வேவுக்காரர் ராகாப்பின் வீட்டு ஜன்னலில் கட்டினது என்ன? சிவப்பு நூல் கயிறு. ராகாப்பின் வீட்டில் இருக்கிறவர் மேல் கை போடுகிறவன் தலையில் என்ன இருக்கும்? இரத்த பழி. வேவுக்காரர் திரும்பி சம்பவித்ததை யாரிடம் தெரிவித்தார்கள்? யோசுவாவிடம்.